அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு தாவேக்காவோட பொதுக்குழு மீட்டிங் நடந்துச்சுங்க அந்த மீட்டிங்கை நினைச்சாலே சிரிப்பா இருக்கிற மாதிரி நிறைய விஷயம் நடந்துச்சு குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கட்சியோட தலைவர் அன்பிற்குரிய விஜய் அண்ணா அவர்களே அவர்கள் வந்து பேசின பேச்செல்லாம் பார்க்கும்போது போது பஞ்ச செம்மையா தெரிக்க விட்டு இருந்தாரு என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ அதோட பிரசன்டேஷன் வந்து வாவ் அப்படிங்கிற மாதிரி சூப்பரா பிரசென்ட் பண்ணியிருந்தாரு ஆனா அதுல கொஞ்சம் கூட நாலேஜே கிடையாது ஏன்னா எல்லாம் போட்டு எழுதியிருந்தாங்க மோடிஜி அலர்ஜி தமிழக மக்கள் தண்ணி காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சூப்பரா இருந்துச்சு ஆனா சென்ஸோட பேசியிருக்கலாம் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசும்போது தொகுதி மறுசீரமைப்பு ஓட வரலாறு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சிட்டு பேசியிருக்கணும் அது கிடையாது அது மட்டும் இல்லாம மும்மொழிக் கொள்கையை பத்தி பேசினீங்களே மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தன்னோட பையன் என்ன தமிழ் மீடியம் மட்டுமா படிச்சான் ஒரு மொழி படிச்சானே இரண்டு மொழி படிச்சானா அப்படிங்கறத பேசணும் அதுக்காகவும் அங்கேயே நம்ம அவுட்டு அப்புறம் நான் பேசுவீங்க ஒரே நாடு ஒரே தேர்வு அது எதுக்காக கொண்டு வந்தாங்க அது கொண்டு வந்தா என்னென்னலாம் நடக்கும் அது எப்படி எல்லாம் கொண்டு வருவாங்க அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும் அதுவும் இல்லை சும்மா நம்ம வந்து பெரிய டான் அடிச்சிடும் அண்ணாமலையான பிரஸ் மீட் கொடுத்துருந்தீங்க பெரிய டான் அடிச்சா நம்மளும் டான் ஆயிருவோன்னு நினைச்சிங்க பட் நீங்க சிரிப்பு போலீஸ் மாதிரி சிரிப்பு டான் ஆயிட்டீங்க அதெல்லாம் பரவாயில்லைங்க அந்த கட்சியில் இருக்கிற அரசியல் சாணக்கியர்னு தன்னைத்தானே தன்னத்தானே நினைச்சிட்டு இருக்கிற ஆதவ அர்ஜுனா அவர்களே நீங்க பேசுங்க பாருங்க அப்பாப்பாப்பா களத்துல மக்களுக்கு மக்களோட மக்களா களத்துல நிற்கிற எங்களோட மக்களின் தலைவர் அண்ணாமலையான பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சு தகுதி இருக்கான்னு யோசிக்கணும் ஏன்னா நீங்க வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு அப்படி ஜம்ப் பண்ணீங்க அப்புறம் இருந்த கட்சிக்கு மேல கொஞ்சம் கூட யார் கூட கூட்டணி வச்சிருந்தோம் நம்ம எந்த கட்சியில இருந்தோன்னு நன்றியை மறந்துட்டு இப்ப மைக்கேறி மேடையேறி மைக்க புடிச்சு பேசிட்டு இருக்கீங்க என்ன நல்லா பேசுறீங்க பிட்டிங் ஆள் தான் அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிறீங்களே டிஎம் கே ஊழல முதல் முதல பட்டியலிட்ட நபரே வந்து எங்களோட அண்ணாமலை அண்ணா தான் டிஎம் ஃபைல்ஸ் ஒன் டிஎம் ஃபைல்ஸ் டூ ஏங்க இப்ப நடந்துட்டு இருக்கிற டாஸ்மார்க் ஊழல் முதல் கொண்டு வெளியில கொண்டு வந்தது எங்க அண்ணாமலை அண்ணா தான் எப்பவுமே களத்துல மக்களோட மக்களாக வெள்ளம் வந்த போதும் சரி ஒரு பெண்ண பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்க போதும் சரி எந்த பிரச்சனை நடந்தாலும் மக்களுக்காக களத்துல நின்றுட்டு இருக்காரு ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு புதுசான ஒரு விஷயத்த இன்ட்ரடியூஸ் நான் மக்கள் கிட்ட வரமாட்டேன் மக்கள் தான் பனையூர் மாதிரி இருக்கீங்க பிரச்சாரத்துக்கு எப்படி தொகுதி எல்லாம் இல்ல அந்த தொகுதி தொகுதி மக்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து பனையூர்ல பிரச்சாரத்தை கேட்டுட்டு போவாங்களான்னு தெரியல இப்படி எல்லாம் அரசியல் நடத்திட்டு இருக்கிற நீங்க எங்க அண்ணாமலை நத்தி பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்புறம் பூத் கமிட்டியை பத்தி பேசினீங்க பூத் கமிட்டி பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாச்சு தகுதி இருக்கா உங்க கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓட்டு இருக்கான்னு பாருங்க ஓட்டே இல்லாத பசங்களெல்லாம் வச்சுட்டு கட்சி நடத்திட்டு நீங்கள்லாம் கொஞ்சத்தை பேச்சா பேசுறீங்க அது எல்லாத்தையும் தாண்டி கடைசியில வந்து போர் அரசியல் போர் வந்து டிஎம்கேக்கும் டிவி கேக்கும் சொன்னீங்க பாஜக வந்து என்னமோ டிஎம்கேக்கு சாதகமா இருக்கிற மாதிரி பேசுனீங்க டிஎம்கேக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி பேசுனீங்க ஆனால் உண்மையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க யார் யாருக்கு சாதகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து என்னமோ எங்கப்பா குதிர்குழு இல்லை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் திமுக கூட கூட்டணியில் இல்லைங்க நீங்கள் தான் இருக்கீங்கன்னு உண்மையை சொல்லி அவுட் ஆயிருக்கீங்க அதவன் கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அப்புறமா பேசுங்க